இவ்வளோ சொல்ல சொல்ல கேட்காம பிங்கி கிழவி வீட்டுக்கு ஓடி இருக்காளுவ. இனிமே அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவா, வருவாளுவ பேரு. என்னடா கெக்க கெக்கன்னு பல்ல காட்டிட்டு வாரிய? கழுத்தை பிடிச்சு தானே பிங்கி கிழவி வெளியே தள்ளி இருக்கான். அததான் இல்ல லட்சு, அந்த கூத்தை ஏன் கேக்கிய? ஒரே காமெடி போங்க. என்னடா ஒன்னும் சொல்லலையாக்க அந்த பொம்பளை? அவ சும்மாயே நம்மளோட தெருவுல கண்டாலே சாட மடையா திட்டுவா. வீட்டுக்கு போனதுக்கு ஒன்னும் சொல்லலையாக்கும். ஓ, பொண்ணு வீட்டுக்கார அளவு வந்திருந்ததா அமைதியா இருந்திருப்பாளா இருக்கும், அப்படிதானே? எக்க மாப்பிள்ளைய பார்க்க பொண்ணெல்லாம் வந்திருக்கு, ஒரே காமெடி தான் போங்க. அப்படியா? பொண்ணையுமா கூட கூட்டிட்டு வந்தாவ?
ஆமா லட்சு, பொண்ணுக்கு அப்பா மூக்குக்கு கீழே காக்கா பறக்கமாய் ஒரு மீசையை வச்சுக்கிட்டு வீரமா உட்கார்ந்துருக்கேன்னு கோமாளி மாதிரி உட்கார்ந்துருந்தாரு. ஏதோ சமீன் பரம்பரையாம்.
பரவாயில்லையே, பிங்கி கிழவி பெரிய இடமா தான் பிடிச்சிருக்காளோ. எனக்கு என்னம்மா பெரிய இடமா தெரியல, ஏதோ வாழ்ந்து கட்ட குடும்பமா இருக்கும்னு நினைக்கேன். பிங்கி கிழவி வசமா மாட்டிக்கிச்சா என்னமா தெரியல. சரி, எப்படிலாம் இருந்தது பொண்ணு? நல்லா இருந்துச்சா?
பிங்கி கிளவியே அப்படியே ஒரு கலர் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருந்தது பொண்ணு.
என்னலாம் சொல்றீங்க? ஆமா லட்சு, ஹேர் ஸ்டைல நல்லா ஒத்து போகுது, மூஞ்சி சாடையும் ஒத்து போகுது. பிங்கி கிழவி என்ன கொஞ்சம் தீஞ்சு போய் இருக்கும், இது கொஞ்சம் கலரா இருந்தது. ஒருவேளை டிங்கரிங் பெயிண்டிங் எதாவது பண்ணிருப்பாவளோ என்னமோ. மத்தபடி மாமியாருக்கும் மருமகளுக்கும் 10 பொருத்தமும் பக்காவா இருந்தது. ஏலா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தானடா பாப்பாவே, நீங்க என்னெல்லாம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் பாக்கிய? நாங்க பார்த்ததை தானே சொல்ல முடியும். அவனுக்கும் மேட்சாதான் இருக்கும். அந்த பரட்டை மண்டை தானே அவனும் வச்சிருப்பான். குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுதான்.
குடும்பத்துக்கு ஏத்த குடும்பம் தானே சொல்லலா.
ஆமாலச்சு, அப்படியும் சொல்லலாம். என்னடா ஆளாளுக்கு ஒருபடியா சொல்றியே, பொண்ணு அப்ப நல்லா இல்லையோ? சரி பரவாயில்ல, இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கதே குதிரை கொம்பா இருக்கு. அந்த பையலும் ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம கிடந்தான். பரவாயில்ல, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆனா சரிதான். சரியில்ல, நீங்களும் கடையை பாருங்க. பாத்திரம் கழுவும் போது நான் வாரேன். ஒரு 4 இட்லி மட்டும் பத்திராளி அக்காக்கு எடுத்துட்டு போயிட்டு பார்த்துட்டு வரேன். வியல காசு அப்புறம் தாரேன் என்ன உமா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. பெரிய பொண்ணு, உனக்கு உங்க மைனி மேல அக்கறை இருக்காளா? பாரு, லட்சுமி அக்கா இட்லி எடுத்துக்கிட்டு போறாவலாம் போய் பார்க்க.
அங்க போனா சாணி அள்ளணும். அள்ள வாரியா நீயும்?
ஏலா நான் போயிட்டு ஓடி வந்துடுறேன்.
ஆ, நீங்க போயிட்டு வாங்கக்கா. எங்க மைனியை நான் கேட்டேன்னு சொல்லுங்க, அப்புறம் வந்து பாக்கேன்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வழி தீரவில்லை. கண்ணான கண்ணே என் கண்ணாளா, என் உள்மன காதலை கண்டாயா? கருமை கண்ட கண்ணோக்கி போய் சொல்லி நின்றாய, போதும் போதும் என சென்றாய. எம்மா சாலினி. ஆ அத்தை. என்னம்மா நீ எதுவுமே சாப்பிடாம இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அவன் தான் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்னாம்ல. வேற நீ இப்படி சாப்பிடாமலே கிடந்தா என் மோனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? தயவு செய்து கொஞ்சோலையாவது சாப்பிடுமா. இந்த ரெண்டு பூரி எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. வேணா அத்தை அள்ளி தரட்டுமா? ஐயோ இல்லை வேண்டாம் அத்தை, நான் சாப்பிட்றேன். இந்தா அப்ப சாப்பிடு. நீ இப்படி சாப்பிடாமே கிடக்கத பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என் மோகன் சீக்கிரம் வந்துருவாம்மா, நீ வருத்தப்படாத என்ன. சந்தோஷத்துக்கு போனை பண்ணி பேசு. ஆ சரித்த, நான் தான் மதியத்துக்கு சாம்பார் வைக்க காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். ம் சரித்த. அவரை பார்க்காம அவர்கிட்ட பேசாம எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கல. அத்தைக்காகவாவது கொஞ்சோல சாப்பிடுவோம், வேற அவங்களும் வருத்தப்படுவாங்க.
என்னப்பா சின்னத்துறை, என்னமோ நீ கேட்ட போன்ல ஒன்றும் கேட்காண்டே நிச்சி.
அது ஒண்ணும் இல்லைண்ணே, எனக்கு தோட்டத்துக்குலாம் கொஞ்சம் உரம் வைக்கணும் பார்த்துங்க மரத்துக்கு. அதான் உரத்துக்கு யார்கிட்ட சொல்லலாம் என்னன்னு கொஞ்சம் உங்ககிட்ட கேட்கலாம்னு தான் போன் அடிச்சேன். உங்களுக்கு போன் ஒழுங்கா கேட்க மாட்டேன்னுட்டு போல இருக்கு. அதான் நேரா உங்களை பக்கத்துக்கே வந்துட்டேன்.
நானும் அதான் போனில் ஒன்றும் கேட்காண்டங்கன்னு தான் சரி அப்புறம் வருவோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீயே வந்துட்ட. சரி உரம் தானே, உரத்துக்கு நான் எப்பயும் அந்த தங்கராச்சிட்ட வாங்குவேன் பத்துக்க, அவங்ககிட்ட நல்ல உரமா இருக்கும். உனக்கு எவ்வளோ போல தேவைப்படும்? ஒரு 4 வண்டி 5 வண்டி போல் அடிப்போமா? அப்போ தான் உனக்கு தோட்டத்துக்கு ஃபுல்லாக எல்லா மரத்துக்கும் வைக்கணும்னா கரெக்டாக இருக்கும்.
என்ன என்ன அவ்வளோலாம் வேண்டாம், எனக்கு ஒரு 2 வண்டியில ஒரு 3 வண்டிக்கு போதும்.
சரி அப்போ நான் அவன்கிட்ட பேசிட்டு உனக்கு நான் சொல்கிறேன்.
ஆ சரிண்ணே. சாப்பிட்டீங்களா?
இல்லை கஞ்சி எடுத்துகிட்டு வந்தேன், இனிமே தான் குடிக்கணும். வாரியா குடிப்போம், கஞ்சி குடிப்போம்.
நானும் கஞ்சி குடிக்க தான் போறேன். நேற்று இந்த மட்டன் கறி வச்சாலே மண்டாட்டி, அதனால அந்த கறியை தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டீங்களா?
இங்கேயும் அதே கறி தான். நேற்று லட்சுமி சொன்னா சரசு தந்தான்னு, எங்கே உள்ளதுன்னு கேட்கும்போது நீ தான் கொடுத்தியாம. யார்லையா அது?
நம்ம முத்துப்பாண்டினே ஆடு மேய்ப்போம்ல, அவன் குடும்பத்தோட கோயிலுக்கு போறானா, குலதெய்வ கோயிலுக்கு. அதனால ஒரு வாரம் கறி எதுவும் சாப்பிட முடியும். அந்த ஆடு இப்படி ரெட்டி சண்டை போட்டு இப்படி ஆயிட்டு, அதனால நீ என்ன எடுத்துட்டு போனாரு. சரின்ட்டு தான் நான் அப்புறம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். வெட்டி வாங்கி எல்லாம் எடுத்து வீட்டுல பறிக்க தான் பொண்டாட்டிட்டு கொடுத்துட்டு வந்தேன். என்ன எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுன்னு. தந்தாலும் அங்கேயும்.
ஆமாம் ஆமாம், தந்தாவன்னு சொல்லிட்டு கறி வச்சிருந்தா, அந்த கறி தான் எடுத்துட்டு வந்தேன். சரி வா அப்போ கஞ்சி குடிப்போம், கஞ்சி குடிச்சிட்டு வேலையை பார்க்கலாம்.
சரிண்ணே, அப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்துடுறீங்களா?
ஆ போ, வாரேன் வாரேன்.
ஆ சரிண்ணே.
அந்த தண்ணி அந்த மரத்துக்கு மாற்றி விட்டுட்டு போவோம். அப்படின்னா கஞ்சி குடிச்சிட்டு வர வரைக்கும் அது பாட்டுக்கு பாஞ்சிட்டு அடக்கம் எல்லா மரத்துக்கும்.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மா இருக்கு, சோறு தண்ணி வேணுமடி கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. கொண்டு வந்த பழைய சோறை பானையில மாத்தினதுக்கு அப்புறம் தான் நமக்கு திங்கிறதுக்கே தோணும். வாளியில வச்சு திங்கதோட அந்த பானையில வச்சு கரைச்சி குடிக்கும் போதுதான் அமிர்தமா இருக்கும். பழைய சோத்துக்கும் மட்டன் கறிக்கும் இன்னைக்கு சூப்பரா இருக்கும். எப்போ எங்க லேட்டா சாப்பிடவும் கஞ்சி குடிப்பேன். இன்னைக்கு எப்படா நேராகவும் கஞ்சி குடிக்கலாம் கஞ்சி குடிக்கலான்னு தான் இருக்கு.
தண்டபாணி என்னன்னு வரட்டும், வந்ததை சேர்ந்து சாப்பிடுவோம்.
இலே சின்னத்துறை, அதுக்குள்ள சாப்பிட உட்கார்ந்துட்டியாக்கும்.
இல்லன்னே வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னண்ணே நீங்களும் பானையும் கையுமா வாரிய? பழைய சோத்தை பானையிலே போட்டு கொண்டு வந்துட்டீங்களோ?
இல்லை இல்லை, என் முண்டாட்டி வாளியில தான் கொடுத்து விட்டா, நான் தான் பானையில் மாற்றி எடுத்துட்டு வந்தேன். இதில் குடிச்சாதான் எனக்கு பிடிக்கும்.
அட உங்களுக்குமாண்ணே, எனக்கும் இப்படி சாப்பிட தான் பிடிக்கும், அதான் எடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு இதை விட பட்டையை வெட்டி பட்டையில் போட்டு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ பட்டைக்கு ஓலை வெட்ட வேற போகணுமேனு தான் அந்த பானையில் ஊற்றி எடுத்துட்டு வந்தேன். இது வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கும் பத்துக்க, அதனால இதில் மாற்றி வச்சிருவேன். இதுலன்னா நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். கஞ்சி குடிச்சிட்டு நீத்து தண்ணியே அப்படியே வச்சுட்டோன்னு வைக்கி, தாகம் எடுக்கும்போது அந்த நீத்து தண்ணியை குடிச்சோன்னா நல்லா தாகம் அடங்கும் பத்துக்க. அதுக்காண்டி பானையில் மாற்றிடுவேன். ஒரு சில நேரம் தான் வாளியோட வச்சு திம்பேன்.
ஆமாண்ணே, நீங்க சொல்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். ஏழை சின்னத்துறை, ஏழை தண்டபாணி, நீ எங்கேயா இருக்க?
அடா குப்புசாமி என்ன வராரே, இவரு வந்தாலே ஏதாவது உள்ளங்கத்தெல்லாம் கொண்டு வருவாரு, என்னன்னு தெரியலையே.
அவர் எதுக்கு இப்ப இங்க வராரு? ஆ வாங்க வாங்கண்ணே. ஏழை கஞ்சியா குடிச்சிட்டு கிடக்கியே. ஆமாண்ணே வாங்க, சாப்பிட்றீங்களா? இல்ல நான் கஞ்சி இனிமேதான் குடிக்கணும். கஞ்சி குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அங்க கிணத்துக்குள்ள ஒரு மயில் விழுந்துட்டுல, வந்து கொஞ்சம் மயிலை காப்பாத்துறதுக்கு வருவீங்களால?
மயிலா? அது எப்படி கணத்துக்குள்ள விழுந்துச்சு?
அது ஒரு பெரிய ஆண் மயில் பத்துக்க, ஏதோ சண்டை கிண்ட போட்டு விழுந்துச்சுங்களா என்ன ஏதுன்னு தெரியல. நானே இப்பதான் பார்த்தேன். எவ்வளவு நேரமா கிடக்கு என்னன்னு தெரியல. ஆனா இப்போதைக்கு உயிரோட தான் கிடக்கு. காப்பாத்தணும்னா காப்பாத்திடலாம். நீங்களும் எவனாவது ஒருத்தன் கிணத்துக்குள்ள இறங்குவீங்களால? ஏன்னா நம்மளாம் கிணத்துக்குள்ள இறங்கணும்னா கொஞ்சம் சிரமம்னே. அதுக்கு கயிறு நல்ல கயிறா இருக்கும் இருக்கணும். உங்ககிட்ட நல்ல கயிறா இருக்கா? என்கிட்ட கிடக்குது கொஞ்சம் பழைய கயிறு தான். இவன் என் தோட்டத்துல கிடக்குமே, யாரு நம்ம ராஜபாண்டி தோட்டத்துல கிடக்கும், அவன் எடுத்துட்டு வரட்டுமா? இறங்குவியாரு? ஐயே எனக்கு கொஞ்சம் பயந்தாம்னே கிணறுனா. இல்ல தண்டபாணி நீயாவது எடுப்பியான்னு சொல்லு. எடுப்பதா இருந்தா நான் ராஜபாண்டி எடுத்துட்டு வர சொல்றேன் கயிறு. நானே இனிமேதான் வாங்கணும்னு இருந்தேன் ஒரு நல்ல கயிறு. இத்து போச்சு என்கிட்ட கிடக்குது கணத்து கயிறு, பழைய கயிறு ஆகி போச்சு.
என்ன இப்பெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டனே, கை காலெல்லாம் இப்பெல்லாம் கொஞ்சம் நடுங்க ஆரம்பிச்சுட்டு பத்துக்கிடுங்க. நான் இறங்கிக்கிட மாட்டேன். நீங்க வேற யாரையாவது பயல்வளை கூப்பிடுறது நல்லது. வாலிப பயல்வன்னா கொஞ்சம் இறங்கி எடுத்துருவான்னு தைரியமா.
இறங்குறதா இருந்தா கயிறை கட்டிட்டு இறங்கணும் பத்துக்க. மேல நல்லா டைட்டா ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டு இருந்தா நாலு பேரு பிடிச்சிக்கிட்டு ஒருத்தன் இறங்குறதா இருந்தா மயில பொண்ணு போல தூக்கிட்டு வந்துடலாம். என்ன நாலு பக்கம் வந்து கழுத்து கட்டில கால கட்டிட்டோன்னு வைங்க, அப்படியே கிணத்துக்குள்ள இறக்கி மயில தூக்கிட்டா என்ன? அப்ப கூட நம்ம 3 பேர் தான் இருக்கோம், இன்னொரு ஆள் வேணுமே. ராஜபாண்டி கூப்பிடுங்க கொஞ்சம். வந்தா நான் தோட்டத்துல தானே கிடப்பா. வந்தானா ஆளுக்கு ஒரு பக்கமா கிணத்துக்கு அந்த கட்டில் கூட கிடக்கு. கட்டிலுங்காலில் கைத்தை கட்டி இறக்குவோம். இறக்கி மயில பொண்ணு போல அரிசி எடுக்காப்புல எடுத்துருவோம். ஆளை கண்டாலும் மயிலு மறந்துக்கிட்டு இல்ல ஓடும். அதுவும் சரிதான். இருந்தாலும் நான் ராஜபாண்டிட்ட போ கயிறு கொண்டு வர சொல்லட்டுமா? ஆ சொல்லுங்க, அதுக்குள்ள நாங்க வேணா கஞ்சி குடிச்சிட்டு வரோம். சரி அப்ப சீக்கிரம் கஞ்சி குடிங்க, குடிச்சிட்டு வாங்க, நான் அவனை கூப்பிடுறேன். சேர்ந்து மயில தூக்க முடியுமான்னு பாப்போம். ஆ சரிண்ணே. என்னலே சாப்பாடு? பழைய கஞ்சி மட்டுமா? நல்லா நாக்கு ஊர்தடே பார்க்கும்போதே. 2 வயசு சாப்பிட்டு போங்கண்ணே. வேண்டாம் வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க. என் பொண்டாட்டி எங்க பழைய சோறு கருவாட்டு கறியும் வச்சிருக்கா, நான் அதை அப்புறம் சாப்பிடுங்க.
சரி அப்போ எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க, நாங்கள் இந்த வாரோம்.
ஆ சரிப்பா, வந்துருங்க. ஆ வரேனே வரேனே.
ஐயோ என்னாச்சு எனக்கு? ஏன் இப்படி வாந்தி வாந்தியா வருதுன்னு தெரியலையே. ஒருபடியா கொமட்டிக்கிட்டுலாம் வருது. ஐயோ இந்த தண்ணி எடுக்க போனவளையும் காணோம் இன்னும்.
இன்னைக்கு மட்டும் அவன் கிரவுண்டுக்கு வந்திருந்தான் அவன் மூஞ்சி கிஞ்செல்லாம் உடைச்சிருக்கலாம்டா. சரி விடு, அவனுக்கு இன்னைக்கு நல்ல நேரம்னு நினைச்சுக்க. அதான்டா நினைச்சேன் நானும். ஏய் ஷாம், அங்க பாரு, அது வந்து வாயாடி தானே, என்னத்துக்கு இங்க வந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா? மாசமா இருப்பாளோ?
டேய் சும்மா இருடா. பொம்பளை பிள்ளைய பார்த்து அதுவும் படிக்கிற பிள்ளைய பார்த்து இப்படியாடா பேசுவ?
டேய் டேய் மச்சான் கோவப்படாதடா, நான் சும்மா ஃபன்னுக்கு விளாட்டுக்கு சொன்னேன்டா.
சரி போய் முத அவளுக்கு என்னன்னு கேளு.
மச்சான் நானா?
வேற நானா போய் கேட்க முடியும்? நீ போய் கேளு என்னாச்சு ஏதுன்னு.
ஆ ஆ சரிடா மச்சான், கோவப்படாத, நான் போறேன். என்னாச்சு இவனுக்கு? வர வர பொண்ணுங்களெல்லாம் கேர் எடுத்துக்கிறான், இதெல்லாம் இவன் கண்டுக்கவே மாட்டானே.
ஐயோ கடவுளே, தலைலாம் வலிக்குது. எக்கி எக்கி வாந்தி எடுத்து எடுத்து ஒரு மாதிரியா இருக்கு. ஐயோ தலைலாம் சுத்துதே.
ஏய் வாயாடி, என்ன வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க? இங்க வாந்தி எடுக்க இடமா இது? ரெஸ்ட் ரூம்ல போய் வாந்தி எடுக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி கிரவுண்டை நார் அடிச்சிட்டு இருக்க?
இது காலேஜ் தான் என்ன, இது ஒன்றும் உங்க அப்பா விட்டு இடம் கிடையாது. வாந்தி வந்துச்சுன்னா ரெஸ்ட் ரூம் போற வரைக்கெல்லாம் என்ன பொறுத்துக்கிட்டா இருக்கும், பொறுத்துக்கிட்டு சாட தான் செய்யும். ஒழுங்கு மரியாதையை உன் வேலையை பார்த்துக்கிட்டு போவேன் என்ன. இந்த பூமாரி கிறுக்கி வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போனா அந்த ஆளும் வந்துட்டா. ஏய் இந்தாப்பா சோனி தண்ணி. இப்ப தண்ணி எடுக்க போனப்ப அந்த ஆளும் வந்துட்டா, எங்க போய் தொலைஞ்ச? சாரி மேம்கிட்ட பர்மிஷன் கேட்டு தண்ணி பாட்டில் எடுத்தா தண்ணி பாட்டில தண்ணி இல்ல, அப்புறம் போய் ஓடி போய் பிடிச்சிட்டு ஓடியாரேன், அதான் நேரம் ஆயிருச்சு. கிளாஸ்ல வேற யார்ட்டையாவது வாங்கிட்டு வரலாம்ல. சரி சரி இந்தா வாய் கொப்பளிச்சுட்டு கொஞ்சம் குடி.
ஓய் என்னாச்சுன்னு கேட்டேன்.
என்ன வந்த கிறுக்கனுக்கு? அதான் எனக்கு ஒன்றும் புரியல. அவன் இங்க வாந்தி எடுக்க கூடாதுன்னு ஏதோ சட்டம் பண்ணிடு என்ன பிரின்சிபலா? இங்க ஏதோ வாந்தி எடுக்க கூடாதுன்னு இருக்கா என்ன?
ஏம்மா ஏம்மா நீ பாட்டுக்கு பொறிஞ்சு தள்ளாத. இவன் ஷாம் தான் கேட்டு வர சொன்னான், என்னாச்சு ஏதாச்சும் உடம்புக்கு எதுவும் முடியலையான்னு, அதான் கேட்க வந்தேன்.
யார் சாமு?
அம்மா சீனியர் ஷாம்மா, அவனை தெரியாதா? நேத்து கூட பேசுனியே.
என்ன என்னாச்சு இங்க, என்ன பிரச்சனை?
ஐயோ கடவுளே, சோனி இவன் முன்னாடியா நீ வாந்தி எடுத்துட்டு கிடக்கணும். நல்லா இருக்கும் போதெல்லாம் இவன் வரமாட்டான். இந்த மாதிரி வாந்தி எடுத்துட்டு கிடக்கும் போது தான் வருவான், பியாதி எடுப்பான். மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு.
என்னாச்சு, ஏதோ உடம்பு எதுவும் சரியில்லையா?
ஆமா ப்ரோ, சோனிக்கு ஒரே வாமிட்டிங்கா இருக்கு, என்னன்னு தெரியல.
என்ன சாப்பிட்ட காலையில?
நீங்க என்ன டாக்டரா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்றதுக்கு? போங்க போய் உங்களை கிளாஸ் ரூம்ல உங்க மேம் தேட போறாங்க, சீக்கிரமா போங்க. லேட் ஆகிட்டா போனீங்கன்னா முட்டி கிட்டி போட வச்சிட போறாங்க.
ஏய் ரொம்ப பேசாத. ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகணுமா எதுவும் வேணுமான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் பார்த்துப்பேன், நீங்க கிளம்புங்க சீனியர்.
சா இந்த பிள்ளைகிட்ட எந்த பருப்பும் வேகாது. வா நம்ம கிளாஸ் ரூமுக்கு போலாம்.
டேய் வாயை மூடுறா, நான் ஒரு அக்கறையில தான் கேட்டேன், தெரிஞ்ச பிள்ளையாச்சேன்னு, வேற ஒன்றும் கிடையாது. வா நம்ம போலாம்.
ஏய் சோனி, ஏன்டி சீனியர்கிட்ட அப்படி பேசுன?
எனக்கு தெரிஞ்ச அவரு உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் கேட்டிருப்பாருன்னு தோணுது. அதெல்லாம் எனக்கும் தெரியும் பூமாரி. இருந்தாலும் வாந்தி எடுத்துட்டு நடக்கும்போது அவங்க வந்தது எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அதனால தான் இப்படி பேசினாதான் போவான்னு தான் இப்படி பேசினேன். <laughs> அது சரி. சரி வா, நம்ம கிளாஸ் ரூமுக்கு போகலாம். வாயை கொப்பளிச்சுட்டு வா. பெட்டி எனக்கு வயிறெல்லாம் வலிக்க மாதிரி இருக்கு, ரெஸ்ட் ரூம் போகணும் போல இருக்கு. அப்ப போ. சூட்டக்கிட்ட எதுவும் கிளப்பிருச்சா? என்ன சாப்பிட்ட அப்படி? உங்க அம்மா தான் மட்டன் தான் சாப்பிட்டேன், அதை தான் கறி வச்சு. அதுதான் என்ன ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல எனக்கு. போச்சா? சரி ஓட்டு ஓட்டு, ரெஸ்ட் ரூமுக்கு போ. சரி நான் போயிட்டு வந்துடுறேன், நீ கிளாஸ் ரூமுக்கு போ. மேம் கேட்டா சொல்லி இப்போ வந்துருவேன்னு. ஆ சரி. ஐயோ பாவம் சோனி. சரி நம்ம கிளாஸ்க்கு போவோம்.